வணக்கம் மக்களை, welcome to இசை Virumbi channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சில பல தடங்கல்களுக்கு அப்புறம் மீண்டும் நம்ம சேனலில் வந்து ரெகுலராக தொடர்ந்து வீடியோக்கள் பதிவிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் முன்னாடி என்ன ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவை இனிமேலும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
அவதாரத்துல எது ரொம்ப விசேஷமான அவதாரம் அண்ட் why?
தூணை பிளந்து கொண்டு வந்த நரசிம்மர் தான் மிக சிறந்த அவதாரம் என்று திருமழிசை ஆழ்வார் சொல்றார். பிரகலாதனுக்கு அருள் செய்வதற்காக நாளை என்பதே நரசிம்மர் அவதாரம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா சொன்ன மாதிரி நாளை என்பதே நரசிம்மருக்கு கிடையாது.
திருமழிசை.
அப்படி ஒரு நரசிம்மர் கோவிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கோயிலுக்கு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். இந்த கோவில் எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி ஸ்ரீரங்கமில் வந்து ரங்கநாதர் கோவில் எல்லாருக்கும் தெரியும். அதில் ஸ்ரீரங்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த கோவில் இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணுன்னா நெல்சன் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அந்த இடத்துல தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் வந்து ஒரு தனி கோவில், அதாவது தனி கோவில் மாதிரி கிடையாது, ஸ்ரீரங்கம் கோவிலோட ஒரு உப கோவில். ஏன்டா டாக்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு இருக்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலி இந்த நண்பர்களுக்கு எல்லாம் வந்து நம்ம தான் உணவு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ நம்ம சாப்பாடு வச்சுட்டு தான் நான் வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். பார்த்துட்டு இருக்கானுங்க, இவன் என்ன சாப்பாடு வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கான் ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நம்ம அப்படியே கிராஸ் பண்ணி கோயிலுக்குள்ளே வந்தோம்னா இது கோயிலுடைய சின்ன தெப்பக்குளம் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே நம்ம கை கால்லாம் கழுவிட்டு கோயிலுக்குள்ளே போகணும். அங்கேயே நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பழைய பீடம் இருக்கும். அதை தாண்டி வந்து நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லா நாட்கள்லையுமே வந்து கூட்டம் இருக்கும். சனிக்கிழமைகளில் வந்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நீங்கள் வந்து ஸ்ரீரங்கம் கோயில் வரீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்க இந்த கோயில், நீங்கள் ஸ்ரீரங்கம் வந்துட்டு ஒரு ஆட்டோவோ கோயிலிருந்து ஒரு ஆட்டோ போ கேட்டிங்கன்னா கூட அவங்களே வந்து கரெக்டாக கொண்டு வந்து விட்டுருவாங்க. நம்ம அலையணும்னு தேவை கிடையாது. இல்லை நீங்கள் திருச்சி நியர்பையில் தான் இருக்கீங்க, நீங்கள் பைக்கில் வந்திருக்கீங்க, காரில் வந்திருக்கீங்க அப்படின்னா கூகுள் மேப்பில் சிங்கர் கோவில்னு போட்டால் போதும். இந்த கோவிலுடைய பெருமாளுடைய பேர் என்னென்னா நரசிம்மர் காட்டழகிய சிங்க பெருமாள். லோ லோக்கலில் நாங்கள் வந்து சிங்கர் கோயில் அப்படின்னு சொல்லுவோம். காட்டழகிய சிங்கர் ஏன் அப்படின்னு ஏன் பேர் அப்படின்னா, இந்த இடம் வந்து முன்னொரு காலத்தில் வந்து ஃபுல்லாக வந்து காடுகளாக தான் இருந்துச்சாமா. இந்த கோயிலுக்கு வர்றதுக்கே வந்து பயப்படுவாங்களாமா. ஏன்னா வந்து நரசிம்மர் கோயில்னாலே நரசிம்மரே வந்து ஒரு உக்கிரமான அவதாரம். இப்போ தான் வந்து நிறையா வந்து நரசிம்மர் கோயில்லாம் பிரபலமாயிட்டு வருது. ஸோ முன்காலத்தில் வந்து நரசிம்மர் அப்படின்னாலே கொஞ்சம் பயப்படுவாங்கல்ல. அதுவும் வந்து வந்து காட்டில் இருக்க நரசிம்மர், அதாவது இப்போ இதுக்கு பக்கத்துலேயே நரசிம்மர் கோயிலுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கமுடைய சுடுகாடும் இருக்குது. ஸோ அதனால் சுடுகாடு பக்கத்தில் காடுகள் சுற்றி இருக்க நடுவில் இந்த கோயில் இருக்கிறனால வரத்துக்கே பயப்படுவாங்களாம். காட்டில் இருக்கக்கூடிய சிங்கர் அப்படிங்கிறதுனால இவருக்கு வந்து காட்டழகிய சிங்கர், அதாவது காட்டழகிய சிங்க பெருமாள் அப்படின்னு பேர். உள்ளே வந்தீங்கன்னா இப்போது தனி கோயில்கள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடிமரம் இருக்கும், பலிபீடம் இருக்கும், சக்கரத்தாழ்வார் சந்நிதி இருக்கும்.
நீங்கள் உள்ளே என்டர் ஆனோடனே நம்ம முன்னாடி காமிச்ச இடத்துல பிள்ளையார் இருப்பார். பிள்ளையாரை கும்பிட்டுட்டு சக்கரத்தாழ்வார் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொடி கொடிக்கம்பம் இருக்கும். கொடிக்கம்பத்திலிருந்து நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த சொரூப அருபத்தமாக இருக்கக்கூடிய அந்த சிற்பத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மரை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிரதட்சணம் வர வழியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு right hand side left hand side ரெண்டு சைடுமே வந்து நமக்கு கோயிலுக்குள்ளே போகிற வழி இருக்கும். நீங்கள் இடது கை பக்கம் இப்போ இந்த யானை பார்க்குறீங்கல்ல, இந்த சிற்பம் வந்து நம்ம சிங்கர் பெருமாள் கோயிலில் மட்டும் இல்லை, நம்மளுடைய பெருமாள் கோயிலில் பெரிய பெருமாள் கோயிலில் ஆயிரங்கால் மண்டபத்தில் கடைசியிலையும் இதை நீங்கள் பார்த்துருக்கலாம். என்னுடைய பழைய வீடியோ ஸ்ரீரங்கம் வீடியோலையும் நான் போட்டிருப்பேன். இது வழியாக நீங்கள் ஏறி போனீங்கன்னா பெருமாளை பார்க்கலாம். சிங்கப்பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி ஏழு அடிக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான விக்கிரகம். ரொம்ப அழகாக மடியில் வந்து லக்ஷ்மி தேவியோட அழகாக காட்சி கொடுப்பாரு. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே லோக்கலில் ஸ்ரீரங்கம், திருவானைக்காவல் அந்த பகுதியில் இருக்கிறவங்க, ஈவன் திருச்சியில் இருக்கவங்களுமே நிறையா பேர் வந்து ரெகுலராக, அதாவது டெய்லியுமே காலையில் வந்து இந்த கோயிலுக்கு வர பழக்கம் இருக்குது. இப்போ நானுமே ரெகுலராக இந்த கோயிலுக்கு காலையில் வந்துட்டு தான் என்னுடைய மற்ற வேலைகளை பார்ப்பேன். ரொம்பவே அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு கோயில்னு சொல்லலாம். இப்போது ஸ்ரீரங்கம் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும், ரொம்ப பிரபலமான கோயில்னா ஒரு பிரச்சனை என்னென்னா அமைதிங்கிறது நம்ம அங்கே எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா எல்லா மக்களும் வருவாங்க, அதனால் அது கொஞ்சம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இங்கே வந்து ரொம்ப அமைதியாகவே இருக்கும். நம்ம உள்ள நுழையிறப்பே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரங்கநாதரும் ஒரு பக்கம் பரமபதநாதரும் இருப்பார். நம்ம அவங்களையுமே பார்த்துட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே போய் சாமி கும்பிடலாம். உள்ளே வந்து கேமரா அலௌட் கிடையாது. ஆக்சுவலி இந்த வீடியோவே வந்து நான் எடுத்து ஒரு வருஷம் ஆகுது. இப்போ வந்து கம்ப்ளீட்டாக உள்ளேயே பேன் பண்ணிட்டாங்க. நான் வீடியோ எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மூலஸ்தானம் மட்டும் எடுக்க முடியாது. இங்கெல்லாம் வந்து மற்றபடி பிரகாரங்கள்லாம் அங்கெல்லாம் வந்து ஃபோட்டோலாம் மக்கள் எடுப்பாங்க, வீடியோஸ் கூட ஒரு சில பேர் எடுப்பாங்க. உள்ள மூலஸ்தானத்தை எடுக்கிறதுக்கு அலௌட் கிடையாது. இப்போ ரீசெண்டாக டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து கம்ப்ளீட்டாக வந்து உள்ள கேமராவே அலௌட் இல்லைங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து இந்த இடத்துல வந்து ஒரு அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்கும். இங்கே வந்து ஆஞ்சநேயர் இருப்பார். ஆஞ்சநேயருக்கு வந்து மக்கள் வந்து அந்த வெத்தலை மாலை போடுறது, துளசி மாலை போடுறது, ராமஜெயம் எழுதி போடுறது, அந்த மாதிரி வேண்டுதல்களும் பண்ணுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சிங்கருக்கு எதிர்த்தாப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய பெருமாள்னு சொல்லக்கூடிய ரங்கநாதர் இருப்பார். நாங்கள் வந்து ரங்கநாதர் வந்து மோஸ்ட்லி பெரிய பெருமாள் அப்படின்னு தான் சொல்லுவோம். கோயிலையுமே ரங்கநாதர் கோயில்னு சொல்ல மாட்டோம், பெரிய கோயில் அப்படின்னு தான் சொல்லுவோம். அது எங்களுடைய லோக்கலில் இருக்கவங்களுடைய பேச்சு வழக்கு. உள்ளே ஏறி வந்தோடனே இந்த மாதிரி வந்து நரசிம்மருடைய வெவ்வேறு உருவங்கள் வந்து இருக்கும். இரணிய நரசிம்மர், நரசிம்மர் தூண்லேருந்து வந்து அண்ட பேரண்ட நரசிம்மர், அந்த மாதிரி. மறக்காமல் நீங்கள் ஸ்ரீரங்கம் வந்தீங்கன்னா இந்த கோவிலையும் வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. ஏன்னா ஸ்ரீரங்கம்லேருந்து ரொம்ப தொலைவாக இருக்குமோ, தூரத்தில் இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம்.
பெரிய கோவிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும் மேக்ஸிமமாகவே. நீங்கள் அங்கேருந்து ஒரு ஆட்டோவோ இல்லை நீங்கள் வந்து மார்னிங் வந்திருக்கீங்கன்னா பை வாக்கோ கூட நீங்கள் வந்துடலாம். ஸ்ரீரங்கம் வெள்ளை கோபுரம் கிழக்கு வாசல்லேருந்து நேராக ஒரே ரோடு தான். ரயில்வே ட்ராக் தாண்டின உடனே வந்து ஒரு ரைட் எடுக்கணும், அவ்வளோதான். நீங்கள் கோயிலுக்கு வந்துடலாம். ரொம்ப அமைதியாக மன நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு கோவில். வந்தீங்கன்னா நரசிம்மருடைய பரிபூரண அருளும் ஒரு மனசுக்கு ஒரு நல்ல நிம்மதியும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு நான் உத்தரவாதம். மறக்காமல் வந்து பாருங்கள். இந்த மாதிரி நிறைய கோவில் வீடியோக்களை பார்க்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் இன்னொரு கோவில் வீடியோவிலேருந்து வேறு ஒரு வீடியோவிலேருந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Thank you.